VALARPIRAI audio NAVEL நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் நான் புதிய கதைக்களத்துடன் புயலாக நீ பூந்தென்றலாக நான் கதையை தொடர்ந்து கேட்க என்னுடன் பயணம் செய்யுங்கள். VN builders அலுவலகம் காலை வேளை பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அலுவலகம் விஸ்வநாதன் அதன் நகரில் மிக பிரபலம் கட்டிடத் தொழிலில். தனி வீடு முதல் அடுக்கு மாடி குடியிருப்புகள் வரை அவர் கைவண்ணம் கண்களை கவரும் விதம் மட்டும் இல்லாமல் வாழவும் தகுந்த இடங்களாகவே அமைந்துவிடும். ஒவ்வொரு இடத்தையும் வீணாக்காமல் அழகாக கட்டிடம் அமைத்து கொடுப்பார். இந்த காலத்தில் பெரிய மாளிகையெல்லாம் ஏது, சிறிய சிறிய ஒட்டு வீடுகள் தானே. அதை சிறிய இடமாக இருந்தாலும் அதில் அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி விடுவார். அவர் கொடுக்கும் பட்ஜெட்டிலேயே லோன் வாங்கி கட்டுபவர்கள் கூட நம்பிக்கையோடு இவரையே நாடுவர். விஸ்வநாதன் 50 தாண்டி சென்று கொண்டிருந்தாலும் தொழிலில் அவ்வளவு நேர்த்தியும் சிறப்பும். புதிதாய் வந்திருக்கும் வாய்ப்புகளை என்ன ஏதென்று ஆராய்ந்து கொண்டிருக்க அங்கு வந்து சேர்ந்தாள் நம் நாயகி. மெலிதாக அந்த கண்ணாடி கதவை தட்ட அதில் நிமிர்ந்தவர் உள்ளே வர அனுமதிக்க புன்னகை முகமாக உள்ளே நுழைந்தவளை பதில் புன்னகையோடு பார்த்தவர் குட் மார்னிங் சார் என்று அவள் கூற பதில் கூறினார். அடடா, இந்த மாதிரி ஒரு புன்னகை முகத்தை பார்த்தா மார்னிங் குட்டாக தான் இருக்கும். ஆமாம், உங்களை மாதிரி நல்ல முதலாளி கிடைத்தா எங்களோட புன்னகைக்கு என்ன குறை வரும்? அதோடு நில்லாமல் இன்று எந்தெந்த கட்டிடத்தில் மேற்பார்வைக்கு செல்ல வேண்டும், அது யார் யாருடையது என்று அவள் விளக்கி கூறிவிட, சரிம்மா அப்ப நீயும் ரெடியாரு, அங்கே குறிப்பு எழுத வேண்டியிருக்கும் என்று கூற சரி என்று நகர்ந்து சென்றாள். அவளே அவருக்கு மிகவும் பிடிக்கும். இந்த காலத்தில் இப்படி ஒரு பெண் இருக்க முடியுமா என்று வியப்பதும் உண்டு. உடுத்தும் உடையிலிருந்து பேச்சு செயல் அனைத்திலும் அவ்வளவு கண்ணியம். இதுவரை அவள் சுடிதார் தவிர்த்து வேறு உடை அணிந்து பார்த்தது இல்லை. அதையும் நேர்த்தியாக பின் செய்து விட்டிருப்பாள். தலையை ஜடை போட்டு பின்னி தலையில் ஒரு ரோஜாவாவது வைத்திருப்பாள். காலையில் திருநீரும் குங்குமமும் முகத்தில் மின்னும். மொத்தத்தில் அம்சமான அழகான பெண். தேவையற்ற வீண் பேச்சுகளோ சிரிப்புகளோ இருக்காது. ஏன் இப்பொழுது இருந்த இலகிய முகம் கூட மற்றவர்களிடம் காட்ட மாட்டாள். அவர்கள் செய்ய வேண்டிய வேலை எதுவோ அதை கூறிவிட்டு சற்றும் தாமதிக்காமல் அங்கிருந்து நகர்ந்து விடுவாள். மொத்தத்தில் நல்ல அருமையான பெண். இதுவரை இவருக்கு எத்தனையோ பிஏக்கள் அவர் ஆபீஸில் இருந்திருந்த போதிலும் இவள் மேல் மட்டுமே தனி பாசம் என்று கூட கூறலாம். தன் எண்ண ஓட்டங்களுடன் அவள் வெளியேற அவளும் தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு அவருடன் வெளியேறினாள். பாதி வேலை முடிந்த அடுக்கு மாடி குடியிருப்புகளுள் நுழைய அங்கு வேலை நடந்து கொண்டிருந்தாலும் இவர்களை காணும் தேவையற்ற பேச்சுக்களை நிறுத்திவிட்டு வேலையில் கவனம் செலுத்தினர். விஸ்வநாதனை பார்த்து வணக்கம் வைத்துவிட்டு இவளை பார்த்ததும் சிநேகமாக ஒரு புன்னகை செய்தனர் மற்றவர்கள். இதுவரை நடந்த வேலைகளை சரிபார்த்தவர் அங்கு என்னென்ன முடித்திருக்க வேண்டும் என்று மேஸ்திரிக்கு உத்தரவிட்டு மேலும் அங்கிருந்த கொத்தனாரிடம் அவரது திட்டங்களையும் கூறிவிட்டு மற்றவர்களிடம் சாதாரணமாக பேசிவிட்டு அகன்றார். அடுத்தடுத்து தனது கட்டிடங்களுக்கு சென்றுவிட்டு இருவரும் அலுவலகம் வந்து சேர்ந்தனர். என்ன என்ன தேவை என்ற குறிப்புகளை அவர் கூற இவள் அனைத்தையும் குறித்து கொண்டு இருக்க, அப்பொழுது அரைக்கதவை தட்டிவிட்டு அனுமதி வாங்கிவிட்டு வந்து சேர்ந்தார் மேனேஜர் இன்பராஜ். இந்த அலுவலகம் துவங்கிய நாளிலிருந்து வேலையில் இருப்பவர். அதனால் விஸ்வநாதனை சார்மோர் என்றெல்லாம் அழைக்க மாட்டார், அண்ணன் என்றே அழைப்பார். அவருடைய விசுவாசி. இன்னும் சொல்லப்போனால் யார் வேலையில் இருக்க வேண்டும், சரியில்லை என்றால் அவர்களை வெளியேற்றவும் கூட இவருக்கு உரிமை உண்டு என்பதால் மற்றவர்கள் பணிந்தே இருப்பார் இவரிடத்தில். அண்ணா, அந்த KM செங்கல் ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான். ஏன், என்னாச்சு? லோடு வர லேட் ஆகுது, சொன்ன தேதிக்கு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. முதல் தடவை இல்லை, 4-5 தடவை ஆயிட்டு. நானும் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், சரி பண்ணிடலாம் சரி பண்ணலான்னு சொல்கிறாரே தவிர செஞ்ச பாடில்லை. இதனால வேலை கெட்டு போகுது, சரி வர மாதிரி தெரியலை. என்னென்ன வேற ஆளுங்க கிட்ட மாற்றி விட்டுடவா? அவர் கூறியது சரிதானே என்று தோன்றியது இவளுக்கு. ஆனால் யோசித்த விஸ்வநாதனோ, சரிப்பா முழுசா நிறுத்திட வேணாம், நீ என்ன பண்ணு, ஆர்டரை பாதி ஆக்கிடு, மீதி பாதிக்கு புது ஆளுங்க கிட்ட கொடுத்து பாரு. புது பொருளோட தரம் என்ன எப்படின்னு தெரியாம நம்ம பழசை மாற்ற முடியாது. ஏற்கனவே உள்ளவர் பல வருஷம் பழக்கம் இருக்குது, முழுசாக துண்டிச்சிட்டா புது பொருள் சரியில்லைன்னா நம்ம திரும்பி போய் நின்னா நல்லா இருக்காது. அதனால இது போல செய்திரு என்று கூற சரியே என்று பட்டது இன்பராஜிற்கு. புன்னகை முகமாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றார். இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த பிருந்தா, சார் சூப்பர் சார், நீங்கள் எல்லாத்தையும் நிறுத்தி நிதானமாக யோசிச்சு செய்றீங்க, அருமை சார் என்று புகழ சிறிதே சிரித்தவர், இதில் பெருமைப்பட ஒன்றும் இல்லை, அனுபவ அறிவு அவ்வளவுதான், எல்லாத்தையும் நீயும் கற்றுக்கோ. சரி, நான் சொன்னதெல்லாம் குறிச்சிட்டியா? ம் என்று அவள் வேகமாக தலையாட்ட, போ போ போய் வேலையை பாரு ஓடு என்று கூறினார். சரி என்று விரைப்பாக கூறிவிட்டு நகர்ந்தாள். அவள் சென்ற பிறகே மனதார சிரித்தார். வெறியில் தன் இருக்கைக்கு வந்தவளுக்கு வேலையை தொடர்ந்தாலும் விஸ்வநாதனுடைய அறிவும் அனுபவமும் எண்ணி வியப்பே. இந்த வயதிலும் எவ்வளவு சுறுசுறுப்பு! அனைத்து வேலைகளையும் நுணுக்கமாக செய்து அவர் செய்வது இவளுக்கு வியப்பே. அவர் சொல்வது போல் பல வருட தொழில் அனுபவம் இருந்தாலும் அதை அமைதியாக அவர் அணுகும் விதம் அவளுக்கு மிகவும் பிடிக்கும். சொல்லிய வேலைகளை சொன்ன நேரத்திற்கு மற்றவர்கள் முடித்தாக வேண்டும். இல்லை என்றால் முதலில் என்ன காரணம் என்று விசாரிப்பார். தவிர்க்க முடியாத காரணமாக இருந்தால் சரி என்று சிறிது கெடு அவகாசம் கொடுப்பார். அதுவே வீண் நேர விரயம் செய்து இருந்தால் சிறிதும் யோசிக்காமல் அவர்களை வேலையை விட்டே நீக்கி விடுவார். அதனாலேயே இவரிடமும் மதிப்பும் மரியாதையும் இருந்தாலும் சிறு பயமும் இருக்கும் வேலையாட்களுக்கு. அவரை பார்த்து பார்த்து இவள் வியப்பதற்கு வேறு ஒரு காரணமும் உண்டு. அது அவள் வாழ்க்கை பற்றிய காரணம். ஆம், அவள் தந்தையுடைய நினைவுகள். தன் தந்தையை இருந்து இருந்தால் இவர் வயது இதை விடவும் வயது குறைவாக இருக்கலாம். வயது என்ன வயது, விஸ்வநாதன் அருகில் நிற்கும் யோக்கியதை கூட கிடையாது தன் தந்தைக்கு என்று நினைப்பு வந்தது. தான் கடந்த கால நினைவுகளுக்கு சென்று விட்டாள். அவளுடைய கிராமம், எந்த வசதி வாய்ப்பும், ஏன் மின்சாரம் கூட கிடையாது இவளுடைய சிறு வயதில். இப்பொழுது கொஞ்சம் முன்னேறி இருக்கிறது. இவளுக்கு விவரம் தெரியும் வயதில் இவள் தந்தை செய்தது அனைத்தும் கண்ணீர் கதைகளே. பெயிண்டர் வேலைக்கு செல்பவர் மாலை வீடு திரும்பும்போது தன் சுயம் இல்லாமலே வந்து சேர்வார். வந்துவிட்டால் ரகலைதான். தேவையில்லாத வீண் பேச்சுகள் பேசி அம்மாவிற்கு நாலு உதைவிட்ட பிறகே அமைதி அடைவார். அவருடைய சத்தம் கேட்டாலே இவளுக்கு குலை நடுங்கும். இரவு ஏன் வருகிறது என்று தோன்றும். காதுகளை இறுக மூடிக்கொண்டு ஒரு மூலையில் ஒதுங்கிக் கொள்வாள், கோழி குஞ்சு போல். காலையில் விழித்தால் மட்டும் என்ன, இவளை கண்ணே பொண்ணே என்றெல்லாம் கொஞ்சியா போகிறார்? இல்லை, பிறந்ததுதான் பிறந்த, ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறந்து தொலைஞ்சியா பேர் சொல்லிக்கிட்டாச்சும் கிடப்பான், சந்தோஷப்படலாம். ஒன்றை வச்சு என்ன பண்ணுறது? சம்பாதிக்கிறதையும் உன்கிட்ட கொடுத்து எவன்கிட்டையாவது பிடிச்சி தள்ளணும், ஏன் வீதி என்று நடந்து கொள்வார். தன் தாய் அப்படியே மாற்றமானவள், பொறுப்பானவள். அவர் கொண்டு வரும் சொச்ச மிச்சத்தை வைத்துக்கொண்டே வயிற்றுப்பாட்டை தீர்த்து கொள்வார். ரேசர் கடையில் அரிசி போடுவதால் 3 வேளை வயிறு நினைகிறது. இல்லை என்றால் பட்டணி மட்டுமே நிரந்தரமாக இருக்கும். காலையில் பழையதும் மதியம் ஏதாவது ஒரு குழம்பு அல்லது ரசம் வைத்து இரவும் அதுவே கிடைக்கும். சுள்ளி சேகரித்து அடுப்பெடுத்து சமையல் வேலை முடியும். தோசை இட்லி என்பது அபூர்வமாக எப்பொழுதாவது கிடைக்கும் உணவு. வீட்டின் நிலை இப்படி இருந்தாலும் காலையிலேயே குளிக்க வைத்து அழகாக தலைவாரி பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி விடுவாள் தாய். பள்ளிக்கூடத்துல முட்டையெல்லாம் சாப்பிட்றதுக்கு போடுறாங்களாம், அங்காவது சத்தா சாப்பிடு போ என்று அனுப்புவாள். ஒரு சின்ன குடிசை வீடு, அது யாரால் வந்ததோ சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள நிரந்தரமான குடியிருப்பு. வெயிலில் இருந்தும் மழையில் இருந்தும் காத்துக்கொள்ள அவ்வளவே. படுத்துக்கொள்ள ஒரு இடம், கொஞ்சம் தள்ளி அடுப்பு வைத்துக்கொள்ள ஒரு சிறிய இடம். அட்டைப்பெட்டியிலும் நாற்பையிலும் துணிகள். புரிந்து செய்தாலோ தானாகவே வந்ததோ படிப்பு இவளுக்கு நன்றாகவே வர அடுத்தடுத்து தேர்ச்சி பெற்று முன்னேறியபடியே இருந்தாள். சீருடை என்பது எவ்வளவு நல்ல விஷயம், அதுவும் பள்ளியிலேயே கொடுத்து விடுவதால் செலவு இல்லை. அவளுடைய வயிற்றிற்கே சரிவர இல்லாத இடத்தில் சீருடைக்கு எங்கு போவ? 2 வருடத்திற்கு மேல் கூட சீருடையை வைத்திருப்பாள். ஒன்றை துவைத்து துவைத்து போட்டாலும் மழை நேரத்தில் அதுவும் சிரமமாகி போகும். அடுத்த நாள் அது காய்ந்திருக்காதே. மறு வருடம் ஒன்று சேர்ந்து விட அதிலிருந்து கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். உடை கிழிந்தாலும் தைத்து போட்டுக்கொள்ளலாம். ஆனால் வளர்த்தி அதை என்ன செய்ய முடியும்? பாவாடை ஏறிக்கொண்டே போக போட முடியாத கட்டாயம் வந்த பிறகே அதை தவிர்ப்பாள்.
ஒற்றை பிள்ளையாக இருப்பதால் மொத்த கவனமும் இவள் மீது காட்டுகிறாள் தாய் என்று இவள் நினைத்துக் கொள்வாள். இந்த கதை பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.